Episode 145. வண்ணத்தின் மகிமை. விஜயநகர அரசரான கிருஷ்ணதேவராயர் ஒவ்வொரு நாளும் புது புது புதுமைகளை விரும்புபவர். அவர் நீதியையும் அறிவையும் மதிக்கிறார். அரண்மனையில் பட்டிமன்றங்கள், கவிதைப் போட்டிகள், அறிவுப் பரிசோதனைகள் அடிக்கடி நடத்தப்படுவது வழக்கம். ஒரு நாளில் ராஜா மிகவும் அருவருப்பாக இருந்தார். அவர் மனதில் ஒரு கேள்வி தோன்றியது. இந்த உலகத்தில் உள்ள வண்ணங்களுக்கு உண்மையில் என்ன அர்த்தம்? அவை ஏன் அவ்வளவு முக்கியம்? அந்த கேள்வியை அவன் அமைச்சர்கள் அனைவரிடமும் கேட்டார். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த அளவுக்கு பதில் கூறினார்கள். ஆனால் ராஜாவின் மனம் திருப்தியடையவில்லை. அப்போது அவன் விழிகள் தெனாலி ராமனை நோக்கின. ராமா, நீயே எனக்கு இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூற வேண்டும். வண்ணங்களின் உண்மையான முக்கியத்துவம் என்ன? தெனாலி ராமன் சிரித்தபடியே எழுந்தார். மன்னா, உங்கள் கேள்விக்கான பதிலை சொல்வதற்கு எனக்கு ஒரு நாள் அவகாசம் தேவைப்படுகிறது என்றார். அதற்கு அரசர் உடனே சம்மதம் தெரிவித்தார். மறுநாள் காலை அரண்மனை முழுதும் பிரகாசமான ஒரு நிகழ்ச்சி போல காட்சியளிக்கிறது. தெனாலி ராமன் ஒரே நிறத்தில் சித்தரிக்கப்பட்ட ஒரு பெரிய போர்ட்டை பறக்க வைத்து வந்தார். அந்த போர்ட்டில் முழுவதும் வெண்மை நிறம்தான். எந்த வேறு வண்ணமும் இல்லை. அவர் கூறினார், இது தான் உலகம், வண்ணங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் என்பதை இப்போது நீங்கள் பாருங்கள். அவரது உதவியாளர் ஒருவர் ஒரு பெரிய ஓவியத்தை அடுத்து கொண்டு வந்தார். அதில் மலர்கள், மலைகள், நீர், வானம், மனிதர்கள் என அனைத்தும் அழகாக இருந்தது. ஆனால் அந்த ஓவியம் வெறும் கருப்பு வெள்ளை ஓவியமாகவே இருந்தது. இதை பாருங்கள் மன்னா, வண்ணங்கள் இல்லாத இந்த ஓவியம் அழகுள்ளதா? என கேட்டார் தெனாலி. அரசர் சற்றே சிரித்தார். இல்லை, இதில் உயிரில்லை போல இருக்கிறது. அதற்கு தெனாலி கூறினார், அதுதான் வண்ணத்தின் மகிமை. வண்ணங்கள் உலகுக்கு உயிரூட்டுகின்றன. அவை உணர்வுகளையும் சூழலையும் உணர்ச்சியையும் வெளிப்படுத்துகின்றன. வண்ணமில்லாத உலகம் இது ஒரு மரண உலகம் போலத் தெரிகிறது. அதைக் கேட்டு அமைச்சர்கள் உறைந்து போனார்கள். அரசர் அந்த ஓவியங்களை ஆர்வமுடன் பார்த்தார். நான் இன்னும் ஒன்று கூற விரும்புகிறேன் மன்னா எனத் தெனாலி கூறினார். அவர் தன் தோளில் இருந்த ஓர் அடைக்காப்பையை திறந்தார். அதில் ஏராளமான நிறமுள்ள துணிகள். ஒவ்வொன்றையும் எடுத்துக் காட்டினார். சிவப்பு காதல், வீரத்தை குறிக்கிறது. நீலம் அமைதி, ஆழமான சிந்தனை. பச்சை வளர்ச்சி, இயற்கை. மஞ்சள் சந்தோஷம், சூரிய ஒளி. கருப்பு இருட்டு, மர்மம். வெண்மை தூய்மை, அமைதி. இவை அனைத்தும் மனித மனதின் நிலைகளைச் சொல்கின்றன. இவையில்லாமல் நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை ஒரு வெறும் சாயமில்லா ஓவியம் போலதான் இருக்கும். அரசர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் எழுந்தார். ராமா, நீ கூறியது எனது மனதை கவர்ந்தது. உண்மையில் வண்ணங்கள் என்பது ஒரு கலை அல்ல, அது உயிரின் இசை. அரண்மனை முழுவதும் கைகளை தட்டியது. தெனாலி ராமனின் அறிவும் நயனார்ந்த விளக்கமும் அனைவரையும் வசீகரித்தது. அந்த நாளில் இருந்து ராஜா வருடந்தோறும் வண்ணத் திருவிழா என்ற பெயரில் ஓர் விழாவை நடத்தத் தொடங்கினார். மக்களுக்கு வண்ணத்தின் மகிமையை கூறி மகிழ்வதற்காக.